ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நூலகர் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான தெய்வமா இருக்கும். இப்படி நுழையும் போதே பார்த்தீங்கன்னா சார் இந்த இடத்துல காட்சி கொடுப்பாரு. அவர்கள் நூலகர் சார் அவர்களுக்கும் நூலகம் நாங்கள் வந்து பிரித்து பார்க்கறதில்ல, மயிலம்பட்டி நூலகம், தரகம்பட்டி நூலகம் அப்படின்னு பார்க்கறதில்ல. எல்லாமே எங்களுக்கு ஒரே நூலகம் தான், எல்லா நூலகரும் எங்களுக்கு நூலகம் தான் அப்படின்ற மாதிரி தாமோதரன் சார் அவர்களும் இன்னைக்கு வர இயலாத பெருமாள் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உருவாக்கிறேன். மேலும் வாசகர் வட்ட நண்பர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டித் தேர்வுக்கு நாங்கள் வந்தோம், படித்தோம் அப்படின்றதையும் தாண்டி இந்த நூலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்களை உண்மையாலுமே ஒரு ஒழுக்கமானவனா ஒரு பண்படுத்திக்கக்கூடிய ஒரு இடமா இது வந்து இருந்துச்சு. ஆசிரியரோட உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. மேலும் இங்கே வரக்கூடியவங்க பல்வேறு துறைகள்லேருந்து நிறைய பேர் வருவாங்க, படிப்பாங்க. அவங்களோட உரையாடும் போது நம்மளை நம்ம கொஞ்சம் மெருகேற்றிருக்கான வாய்ப்புகள் வந்து கிடைச்சுன்னு தான் சொல்லணும். இந்த போட்டித் தேர்வுக்கு வர்றதுக்கு ஆரம்பத்தில் எனக்கு விதை போட்டது ரவி அண்ணா தான். 2014 காலகட்டத்தில் நான் கல்லூரி படிச்சுட்டு இருந்தேன். இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார். ஒரு கிரிக்கெட் போட்டி விளையாண்டுட்டு இருக்கும்போது அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், முருகேசு உன்கிட்ட நல்ல திறமை இருக்குது, நீ போட்டித் தேர்வு எடுத்து படி, சீக்கிரம் நீ வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் அதை செவி கொடுத்து கேட்கல. இல்லைண்ணா நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறேன், அதை விட பெரிய சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடுவேன், போட்டித் தேர்வுலாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்போ உதாசீனப்படுத்திட்டேன். ஆனால் காலம் விடலை, மீண்டும் அவர் முன்னாடியே என்னை போய் நிப்பாட்டுச்சு. அதான் வந்து கர்மான் சார் அடிக்கடி சொல்லுவார். 2020 கொரோனா, நானும் எம்இ முடிச்சுட்டு நிறைய வேலைகள் தேடி அலைஞ்சேன். ஒரு பக்கமே இண்டஸ்ட்ரியில் வேலை கிடைக்கல. அப்போ ரெண்டாவது வாய்ப்பு என்ன அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது, ஏற்கனவே வேலைக்கு போனவங்க எல்லாமே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது நினச்சேன், இப்போ நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பிரைவேட் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு கொரோனா மாதிரி இன்னொரு நோய் கூட வரலாம், அப்போவும் நம்ம வேலை எல்லாமே வீட்டுக்கு தான் வரணும். சரி, நம்ம உட்காந்து படித்து ஒரு அரசு வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை போய் சந்தித்தேன். அவர் ஒன்றும் சொல்ல, அப்பவும் என்ன சொன்னார்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 புஸ்தகங்களை கையில் எடுத்து கொடுத்தார். கொடுத்து நீ படி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாரு. அண்ணனுக்கு வந்து அதான் என்னுடைய ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு விதை போட்டதாக நான் வந்து பார்க்குறேன். அப்புறம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது சரியான இடங்கள் இல்லாமல் கோவிலில் உட்காந்து படிக்கிறது, சமுதாய கூடத்தில் உட்காந்து படிக்கிறது, இந்த மாதிரி இடங்கள்லாம் அங்கங்கே உட்காந்து படிக்கிறது, இப்படி தான் இருந்துச்சு ஸ்டடீஸ் அப்படின்றது இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மயிலமுட்டி கிளை நூலகம் அப்படின்றது ரொம்ப நாளாக எனக்கு தெரியவே இல்லைங்க. நான் இப்போ 5 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கிறேன், இருந்தாலும் இப்படி ஒரு நூலகம் இங்கே இருக்குது அப்படின்றது தெரியல. எங்கள் ஊரில் ஒரு பையன் சொன்னாப்புல, மயிலமுட்டியில் ஒரு நூலகம் இருக்குது, நான் அங்கே போய் புஸ்தகம்லாம் எடுத்திருக்கேன்னு சொன்னார். அப்புறம் தேடி பிடிச்சி வரும்பொழுது அப்போ சாரு இப்போ இல்லை, சாருக்கு முன்னாடி டெம்பரரியாக பார்த்துட்டு இருந்தார், சாகுல் பார்த்துட்டு இருந்தார். அப்போ நாங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணோங்க சார்.
9 மணிக்கு 9:30 போல் வருவேன். 12:30 மணிக்கு லாக் பண்ணிடுவாங்க. அப்புறம் 3 மணி நேரம் இங்கே 3:30 மணிக்கு மீண்டும் திறப்பாங்க. அந்த இடைப்பட்ட நேரங்களில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு போட்டு வந்துடுவேன். வெளியில் எங்கேயாவது நிழற்குடையோ ஏதோ ஒரு இடத்துல போய் சாப்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருப்பேன். சொந்தக்காரங்க வருவாங்க, என்னப்பா இங்கே என்னப்பா பண்ணுறேன்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. மீண்டும் நான் வீட்டுக்கு போயிட்டேன். சரி, நூலகம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் வீட்டிலேயே படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நூலகம் வருவேன், 2 நாள் வரமாட்டேன். ஏன்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட்னால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் சார் தான் வந்தார். சாரை பார்க்கும்போது முழுமையான ஒரு சித்தர் மாதிரி வந்தார். நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உள்ள உட்காந்துருந்து உள்ளே வந்தார் அப்படின்னு சாகுல் ஹமீது அறிமுகப்படுத்தி வச்சார். சார் தான் ஃபஸ்ட் டைம் சார் மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சார் இங்கே வந்ததுக்கப்புறம் அதான் வாழ்க்கையில் ஒரு பாக்கியம் மாதிரி தான் சார் கிடைச்சது. எங்கெங்கேயோ சுற்றி திரிந்து ஒரு கடைசி எங்களுக்கு ஒரு புகலிடம் அப்படின்னா இந்த நூலகம் மாதிரி சொந்த புள்ள மாதிரியே பார்த்துக்குவார். காலையில் வருவார், வந்துட்டு ஒரு 10 மணி போல் முருகேசு வாங்க போய் டீ சாப்பிடலாம் அப்படின்னு கூட்டி போவார். டீ வாங்கி கொடுத்து படிக்க வைப்பார். மதியம் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. இப்படி தான் ஒரு 3 வருடம் சார்கிட்ட சாருடைய பையன் மாதிரியே நான் இருந்தேன். எனக்கு வந்து அவர் வந்து நூலகத்தில் எனக்கு ஒரு தந்தை தான். அப்படி போச்சு. நான் சொல்கிறேன்னா, சார் சொன்னாங்க கஷ்டப்பட்டு ரொம்ப நாங்கள் படித்தோம் அப்படின்னு. அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவங்கெல்லாம் எல்லாருமே ஒவ்வொரு விதத்துலையும் படிச்சுட்டு இருக்கும்போது முத்துசாமி சார் வருவார், என்கரேஜ் பண்ணுவாங்க. முருகன் சார் வருவார், அவரும் என்கரேஜ் பண்ணுவார். முருகன் சார் வருவார். தலைமை ஆசிரியர் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இது கூட அவர்கிட்ட இருக்கு. அந்த பாடி லாங்குவேஜ் கூட காட்ட மாட்டார். டயர்டாக இருந்தால் கீழே படுத்துருவார். நான் கூட படுக்க வச்சுப்பேன். ஒவ்வொரு நபர்களுமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதுதான் வெற்றி எங்களுக்கு முன்னே தீர்மானிச்சுன்னு ஒழிஞ்சு நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம், நாங்கள் தான் படித்தோம் அப்படின்லாம் அது கிடையவே கிடையாது. எங்களுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாங்க. எங்களோட இடம், அந்த இடத்துல எங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுத்து எங்களை வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரியே நடத்துனால தான் எங்களால் வந்து பாஸ் பண்ண முடிஞ்சுச்சு. எல்லாருக்கும் இது கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த விதத்தில் நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் மாமா பற்றி சொல்லிக்கலாம். அவர் வந்து எனக்கு உறவினரில் மாம்சத்தை எடுத்தோம் அப்படின்னா 12 மணி 1 மணி இப்படி வந்து.